அரட்பெரும் ஜோதி ஆடி பெருக்கன்று நீங்க தாலி சரடு மாத்த வேண்டும் தாலி சரடு செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன தாலி சரடு அப்புறம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை நேரத்தோட சேர்ந்து இதில் பதிவு செய்ய இருக்கின்ற முழுசா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள் அரட்பெரும் ஜியோதி அரட்பெரும் ஜியோதி அடிப்பெறும் கருணை அரட்பெரும் ஜோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களையும் அனைவருக்கும் அனைத்து செல்வமும் பெருக்கட்டும் ஆடி பெருக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்பையும் பெருக்கும் ஒரு குடும்பத்தை பொறுத்தளவுக்கு உறவுகள் ஒற்றுமையாகுவதற்கும் உறவுகளில் அன்பும் ஆனந்தமும் பெருகணும் அப்படி பெருகுவதற்காக நம்ம எல்லாருமே ஆடி பெருக்கன்று வீட்டில் இருக்கக்கூடிய மாங்கல்யத்தோடு இருக்கக்கூடிய பெண்கள் தாலிசரடை மாற்ற சொல்லுவாங்க அந்த தாலி சடை மாத்துறதுக்கு நிறைய பேர் தெரியாமல் சில விஷயங்கள் செய்வாங்க அதனால ஒரு தெளிவான பதிவை பதிவு செய்யலாம் ஒரு தாலி போட்டிருக்கீங்க அப்படின்னா சில பேர் கோல்டுல போட்டிருப்பீங்க சில பேர் சடா போட்டிருப்பீங்க தாலி சடை மாத்திர நிறைய இன்னொன்று டக்குன்னு மா கழட்டிட்டு அடுத்தது போடுவோம் அப்படி போடக்கூடாது அது நம்பரும் அதில் ஒரு சக்தி இருக்குது அது நமக்கு ஒரு ஆயுள் பலத்தை நமக்கும் நம் கணவருக்கு கொடுக்குது அப்படின்ட்டு அது இல்லாமல் தாலி என்பதை நீங்கள் போடும்போது மாறுபல அநாகத சக்கரத்தா படும் அப்படி படும்ப பெண்களுக்கு இயல்பாகவே மனதில் அன்பும் ஆனந்தமும் ஒரு மனத்தெளிவும் ஏற்படும் அதுதான் அநாகத சக்கரத்தோட விஷயமே எப்பவுமே ஆண்கள் வந்து அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள் பெண்கள் வந்து மனசு பூர்வமாக செயல்படுவாங்கன்னு சொல்லுவாங்க அதனாலதான் மனுஷி அப்படின்னு அவங்களுக்கு சொல்லுவாங்க அதுலிருந்து தான் மனிதன் அப்படிங்கிற வார்த்தையே வந்துச்சு ஸோ அந்த மனுஷி அப்படிங்கிறவங்களோட மார்பில் இந்த அநாகத சக்கரத்தில் தாலிக்குடி படும்போது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான மைண்ட் செட்டு வரும் இதை தான் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க பண உலையில் தான் முதல் முதலாக தாலி போட்டாங்க மாடர்னைஸ்டாக வரும்போது விஸ்வகர்மாக்களின் வழிநடத்துலின்படி நம்ம இப்படி பண்ணியிருக்கோம் ஸோ இது நல்லது தான் ஸோ தாலி நீங்கள் எதில் போட்டிருந்தாலும் முதல்ல அன்றைக்கி பூஜையில் வச்சு பூஜை எப்படி செய்யணும் வழிபாடலை செய்யணும்னு சொல்லிவிட்டேன் நீங்கள் தாலி பூஜையிலேயே வந்து ஒரு தாலி சரடை வச்சிடணும் ஒரு மஞ்சக்கயிரை வச்சிடணும் மா ம மஞ்ச கயிறை வச்சனும் அல்லது தாலி சரடை மாற்றுவதற்கான மஞ்சள் கயிறும் எக்ஸ்ட்ரா ஒரு மஞ்சள் கயிறை வச்சு பூஜை முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்டையோ அல்லது கணவர் வெளியூரில் இருக்கார் வெளிநாட்டில் இருக்காருனா உங்களோட கட்டையோ அல்லது மாமியார்கிட்டையோ சொல்லி அல்லது நீங்களே பிரார்த்தனை பண்ணி அந்த முதல் மஞ்ச கயிறை கழுத்தில் கட்டிக்கணும் அதற்கப்பறம் போட்டிருக்கக்கூடிய கோல்டு தாலியை எடுத்துட்டு அதை பிரித்து இன்னொரு கயிறை எடுத்து கோர்த்துட்டு அந்த கோல்டு கலர் தாலியை போட்டுக்கணும் இந்த முதலாக ஃபர்ஸ்ட் ஒரு வெறும் சரடு போட்டீங்களா அந்த சரடு மினிமம் மூணு நாளாக தான் இருக்கணும் அதையும் உடனே நீங்க கலட்டிடக் கூடாது இந்த தாலி கோர்ப்பு முடிஞ்ச உடனே நீங்க முதல்ல வந்து குங்குமத்தை எடுத்து உங்களோட அம்மா வீட்டு குலதெய்வத்தை நினச்சி முதல் போட்டு வைக்கணும் அதற்கப்புறம் கணவர் வீட்டு குலதெய்வத்தை நினச்சி அடுத்த போட்டு வைக்கணும் அதற்கப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம் பெண் தெய்வம் நினச்சி அடுத்த போட்டு வச்சுட்டு முச்சி நெற்றி போட்டு தாலி குடியில் வச்சு பிரார்த்தனை பண்ணணும் அந்த பிரார்த்தனை இந்த புது தாலி எங்கள் குடும்பத்தில் நிறைய சொர்ணத்தை சேர்த்தணும் நிறைய அன்பை சேர்த்தணும் நிறைய ஆரோக்கியத்தை சேர்த்தணும் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கணும் அதற்கப்புறம் இதை பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க மூலமா ஏதோ ஒரு இனிப்பை உங்களுக்கு ஊட்டி விட சொல்லுங்க அல்லது யாரும் இல்லைன்னா நீங்களே எடுத்து ஒரு இனிப்பை சாப்பிட்டுட்டு எல்லாம் நல்லபடியாகவே அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் ஓகேங்களா இது வழிபட்டதுக்கு அப்புறம் பெரியவங்க காலில் விழுந்து சாஸ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுங்க இல்லைன்னா உங்க பூஜை சாமிக்கு முன்னாடி விழுந்து சாஸ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வேண்டிக்கங்க அடுத்த ஆடி என் குடும்பத்துல எல்லா விதமான நல்ல விஷயமும் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கங்க இதுதான் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் இதை கவனம் வச்சுக்கோங்க தாலி போடாதவங்க தயவு செஞ்சு ஆடிப்பெருக்கன்று தாலி போட ஆரம்பிங்க தாலி கயிறு ரொம்ப முக்கியம் நிறைய பேர் சொல்லுவாங்க எங்கள் குடும்ப பிரச்சனையாச்சுன்னா கோயில் உண்டியில் போட்டேன் நான் கோயிலுக்கு வேண்டியிருந்தால் அதில் போட்டுவிட்டேன் நான் மறுபடியும் தாலி போடலாமா தாராளமாக போடலாம் போடுங்கள் அது ஆடிப்பெருக்கன்ற போடுறது குடும்பத்துக்கே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் தாலி கழுத்தில் இருக்கும்போது குலதெய்வத்தோட அருளும் ஆசையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் ஸோ இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்களுக்கும் இந்த வீடியோ பதிவு அனுப்பி விடுங்க அவங்களையும் கடைபிடிக்க சொல்லுங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறதில் மிஸ் பண்ணிட்டேன் நீங்கள் பூஜையில் அன்னைக்கு செய்ய வேண்டியது எப்போவுமே ஞாயித்துக்கிழமையினா பெஸ்ட்டு டைம் சிக்ஸ் டு செவன் நீங்கள் வந்து ஆறு இருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யலாம் அல்லது காலையில் பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யலாம் ஸோ இந்த நேரங்களில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதற்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பை வீட்டில் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொள்ளலாம் முடு முடிஞ்சவங்க அன்றைய தினத்தில் போய் தங்கம் கூட வாங்கலாம் வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் செய்யுங்க ஏன்னா அன்னைக்கு எதை செய்தாலும் பெரு தானம் செய்யுங்க மந்திர ஜபம் செய்யுங்க அதற்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க குடும்பத்தை வாழ்த்துங்க சொர்ணம் வாங்குங்க சொர்ணம் வாங்க முடியாதவங்க மஞ்சளும் கல் உ வாங்குங்க ஓகேங்களா யார் இதை செய்ய போறீங்க என்ன வாங்க போறீங்க அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்றைய தினத்தில் நான் கோவையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் வாய்ப்பு இருந்தே என்னை சந்திக்கலாம் உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக எளிய முறையில் ஆரோக்கியத்துறையில் துறையில சேவை செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் ஒரு அக்ஷய வெல்னஸ் சென்டர் மூலமா தரேன் இந்த தெரப்பி சென்டரை நீங்களும் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி விவரங்கள் தெரிய நினைச்சிங்கன்னா தொலைபேசிங்களை தொடர்பு கொள்ளுங்க நமது அன்பர்கள் கைட் பண்ணுவாங்க வந்து என்னை பொ உழைக்கணும் பொறுமை அனுதானமா நல்ல வருமானம் வரும் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் இதமாய் பெருகட்டும் வாழ்க நன்றிகள்